ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இவங்க எப்பவுமே துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது அவங்களுக்கு பிடிச்சவங்களா பிடிக்காதவங்களா, படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தன்னோட குடும்பத்தையும் சொந்தக்காரர்களையும் அன்பாலையும் அரவணைப்பாங்க. இவங்க எல்லார்கிட்டையுமே ஈஸியாக பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாளம் வந்து அதிக அளவில் இருக்குங்க. இத்தனை நற்குணங்களை கொண்டுள்ள ரிஷப ராசிக்கார அன்புள்ளங்களே, எல்லாரும் ஆரோக்கியமாக நல்லா இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற, எங்கள் வாழ்க்கையிலையும் எங்கள் உடம்புலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சொன்னால் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம். நாங்கள் எப்படி ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. ரிஷபராசிக்காரர்களே, இந்த கஷ்டமான சூழல் எல்லாம் இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. உங்களோட உடலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய உடல்நிலை சிறப்பாக இருக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. நம்ம இன்னைக்கு இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு எதிரி கிரகமாக இருந்தாலும் குரு பகவானின் மூலமாக ரிஷப ராசிக்கு நன்மை தாங்க நடக்குது. குரு அப்படிங்கிறவர் தர்மம், தியாகம், ஆன்மீகம் போன்றவற்றை வழங்குவாங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை நல்ல இடங்களில் விழுறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்வி போன்ற எல்லாமே வளர்ச்சி அடையுங்க. ரிஷபராசியோட பொதுவான குணம் என்னன்னு பார்க்கலாமா? ரிஷபம் அப்படிங்கிறது மண்ணின் தன்மைங்க. நிலைத்தன்மை, உறுதி, சாந்தம் இது எல்லாத்தையுமே குறிக்குதுங்க. ரிஷபராசிக்காரங்க உழைப்பின் மூலம் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் வளம் சேர்க்கக்கூடியவங்க.
இவங்க சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பிரியமானவங்க. ரிஷபராசிக்காரங்க சிவபெருமானை வழிபடுறதன் மூலமாக வாழ்க்கையில் ஏற்றம் பெறலாங்க. பிரதோஷம் அன்னைக்கு பூஜைகள் செய்யறது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. உத்தியோகம் அமோகமாக இருக்க போகுதுங்க. பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்க போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களோட உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. தைரியம் அதிகரிக்க போகுது. தம்பி தங்கைகளோட உறவு சிறப்பாக இருக்க போகுதுங்க. பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. தொடர்புகள் உங்களுக்கு பல நன்மைகளை தரப்போகுது. புதிய திறன்கள் வெளிப்பட போகுது. எழுத்து பயிற்சியின் மூலம் வாழ்க்கையில் வெற்றி அடைய போகிறீங்க. உங்களுடைய தொழிலில் நீங்கள் சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. திருமணமான தம்பதிகளுக்கு உறவு இனிமையாக இருக்க போகுது. பழைய மனக்கசப்புகள் விலக போகுது. குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமாகவே திருமண யோகம் வந்து சேருங்க. நல்ல குடும்பத்தை சேர்ந்த நல்ல மனசு கொண்ட வாழ்க்கை துணை அமைய போகிறாங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்பட போகுது. பாசம் அதிகமாகும். குழந்தை பேருக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய திறன்களை கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்க. வணிகம் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கூட்டு தொழில் சிறக்குங்க. சிறிய முதலீடுகளில் கூட பெரிய லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். முன்னாடி காலத்தில் இருந்த சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் கூட விலகுங்க. உடல் சுறுசுறுப்பு கூடும். சகோதர சகோதரிகளிடம் நல்ல உறவு வளருங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு பிரிஞ்சிருந்த உறவுகள் ஒன்று சேருவாங்க. சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தினர் ஒன்று சேருவாங்க. அதே மாதிரி புதிய வண்டி வாகனம், வீடு, சொத்து வாங்கும் வாய்ப்பெல்லாம் உண்டாகுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை பலப்படும். பாசம் அதிகமாகும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்குதுங்க. பழைய பழைய சண்டை சச்சரவுகள், மன அழுத்தம் எல்லாமே விலக போகுது. வேலை தேடுபவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தேர்வுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அரசாங்க வேலை கிடைக்குங்க. தனியார் வேலையில் எதிர்பார்த்த சலுகைகள் வந்து சேரும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரம் விரிவடையுங்க.
வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த எல்லா போட்டிகளும் குறைய போகுது. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த சோர்வு நீங்கும். புதிய பாடங்கள் எளிதாக புரியுங்க. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். கூலி வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பற்றாக்குறை குறையும். நிலையான வருமானத்திற்கு வழி பிறக்கும். கூலி உயருங்க. கூடுதல் வேலை வாய்ப்புகள் உருவாகும். ரிஷபராசிக்காரங்க சுய முயற்சியால் மட்டுமே முன்னேற முடியும். குடும்பத்தில் நிதி உதவி கிடைக்குங்க. பண்ணை நிலம் சார்ந்த வருமானம் அதிகரிக்கும். எதிர்பாராத சொத்து சேமிப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார்கிட்டையுமே அதிகமான எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாதுங்க. உறவுகள் கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். பண லாபம் வந்தாலுமே செலவை கூட வருங்க. கடன் வாங்குறத தவிர்க்கணும். உடல் சோர்வு, தூக்கமின்மை, சளி தொல்லை வர்ற வாய்ப்பு இருக்குது. உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குருஸ்தலங்களான ஆலங்குடி சகாயேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு குரு பகவானை மனசார வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க. வியாழக்கிழமைகளில் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கும் குரு பகவானினோட கோயிலுக்கு மஞ்சள் மலர்கள், கடலை பருப்பு, வாழைப்பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக கொடுக்கலாங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லலாங்க. படிப்பிற்காக கஷ்டப்படும் மாணவர்களுக்கு புத்தகம், பென்சில், நோட்டு இது எல்லாமே வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லதுங்க. படிப்பிற்காக கஷ்டப்படும் மாணவர்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, தானம் செஞ்சீங்க அப்படின்னா நல்லது நடக்குங்க. இந்த வழிபாடு செய்கிறதன் மூலமாக இறையருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வர வாய்ப்பு இருக்குது. குரு பகவானால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், வளம், பாசம், செல்வம், ஆன்மீகம் போன்ற எல்லா விதங்கள்லேயுமே முன்னேற்றம் ஏற்பட போகுது. இந்த குரு பயிற்சியால் உங்கள் குடும்பமே அதிர்ஷ்ட நிலை பெறப்போகுதுங்க. சிவபெருமானினோட அருளாசியினால் நீடித்த நிலைத்த செல்வம், புகழோட வாழ்க்கையை சிறப்பாக நீங்கள் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்ததே கிடையாது. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையுமே செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுட்டுருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா போதுங்க. வேறு யாரை கண்டும் நீங்கள் பயப்படவே வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க.
வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தான். இந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்ன தான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணாலுமே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழலில் தான் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலியுகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்திக்கிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறது நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராக வேணும்னாலும் இருக்கட்டுங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றில் ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னுலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்களாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நல்ல குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்க முதல்ல வந்து குலதெய்வம், அப்புறம் தாங்க இஷ்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. இதில் எந்த கோயிலுக்கு நீங்கள் போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஓகேங்களா? அப்படி இருந்தால் தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் போதுங்க, மற்ற கிரகங்கள் எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. என்னடா வாழ்க்கையில் எவ்வளவு தாண்டா நான் கஷ்டப்படுறது, எத்தனையை தாண்டா நான் பொறுத்துக்கிட்டு போகிறது, எனக்கு மட்டும் இப்படின்னு தான் எழுதியிருக்கா என் தலையில். நானும் பொறுத்து பொறுத்து பார்க்குறேன். அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து பார்க்குறேன், என்னோடய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறவே இல்லை. மேலும் மேலும் கஷ்டம்தான் வந்துக்கிட்டு இருக்குது. பேருக்கு என்னவோ காலம் வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்கேன். வர்ற கோவத்துக்கு ஒவ்வொருத்தரையும் தூக்கி போட்டு மிதிச்சிடலாம் போல தான் இருக்குது. முட்டி மோதி அப்படியே குத்தி கிழிச்சிடணும் போல் இருக்குது. என்ன செய்கிறது, கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியல. அவ்வளவு ஆதங்கமாக இருக்குது. சில நேரங்களில் அழுகை அழுகையாக வருது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ரிஷபராசியுடைய குமுறல் இப்படி தாங்க இருக்குது. எல்லா நேரத்துலையும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இப்படி தாங்க வாழ்ந்துட்டுருக்கீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது இல்லவே இல்லைங்க. இனி வரக்கூடிய நாட்கள் ரிஷபத்திற்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இதில் அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு என்ன நல்லது எல்லாமே நடக்க போகுது, என் வாழ்க்கையை இப்போ மட்டும் என்னம்மா என் வாழ்க்கையில் மாறப்போகுது அப்படின்னு யோசிப்பீங்க. இப்போது ரிஷபராசிக்காரங்க நிச்சயமாக அடுத்த செகண்ட் கூட ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கலாம் இல்லைங்களா? அதற்கு ஒரு தூண்டுகோலாக, ஒரு திறவுகோலாக உங்கள் வாழ்க்கையோட கஷ்டத்தை போக்குறதுக்கான பாதையை அமைக்கக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கலாம் இல்லைங்களா? நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களே ஒவ்வொரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடுவதன் காரணமாக இந்த வீடியோ பதிவு உங்கள் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்னு சொல்லி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு தெய்வத்தோட நாமத்தை சொல்லலாங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. மகாலட்சுமி தாயை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திற்கு அவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாங்க. ஆமாம், ஊருப்பட்ட கடன் வாங்கி வச்சுருக்கனே நான் தான், இதில் வந்து அவங்க எனக்கு ரொம்ப நெருக்கம் போல். அட போமா, எங்கே வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் நான் அல்லோல் படுறது எனக்கு மட்டும்தான் தெரியும். எத்தனை பேர்கிட்ட நான் பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கேன் தெரியுமா உனக்கு? இப்படியும் யோசிப்பீங்க. சரிங்க, அதுக்கு நான் பலன் சொல்கிறேங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றின்னு மூன்று தடவை சொன்னீங்கன்னா, ஏன்னா நம்மளுடைய ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்குங்க, கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது. சரி சொல்லி தான் பார்ப்போம் அப்படின்னு இப்போ நீங்கள் சொல்லியிருப்பீங்க. வாழ்க்கையை வளமாக மாற்ற நான் வழி சொல்கிறேங்க. இப்போ ரிஷபராசி என்ன செய்வீங்க? புருவத்தை தூக்கி பார்ப்பீங்க. என்னதான் சொல்கிறேன், நல்லது நடக்க போகுதா? கொஞ்சம் சுருக்கமாகவும் அப்புறம் தெளிவாகவும் ப நட்சத்திர பலன்களும் சேர்த்து சொல்கிறேங்க, கண்டிப்பாக கேளுங்க. எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்தில் ஏற்றம் இருக்கும், இறக்கம் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்குங்க. ஆனால் ரிஷபத்துக்கு என்னவோ ஒரே மாதிரி தான் போகுது, இல்லை பாதை வந்து ஒரே மாதிரி தான் போகுதுங்க. எங்கே தெரியுமா போகுது? அடி பாதாளத்தில் போயிட்டுருக்கு. வாழ்க்கையே உண்மைதான் சரி, ஆனால் ஒரு நிரந்தரம் இல்லை, புரியுதுங்களா? நிரந்தரம் இல்லை. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரிஷபத்திற்கு ஒரு மாற்றம் தரப்போகுதுங்க. முக்கியமாக பணவரவு தேவையான அளவு இருக்குது அப்படிங்கிறதுனால செலவுகளை வந்து சமாளித்து உற்சாகமாக வாழ போகிறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இதற்கான பலன்களை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே கல வலம் வராங்க அதை பொறுத்து தாங்க நான் சொல்ல முடியும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். கிரக நிலைகள்னு பார்த்தோன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காருங்க. ரணரூண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. கலத்திரஸ்தானத்தில் சந்திர பகவானும் சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் அவர் கூடவே ராகு பகவான் கூட்டணியில் அமர்ந்திருக்காருங்க. கிரகநிலை அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இப்படி தாங்க அமர்ந்திருக்காங்க. முன்னாடி ரெண்டு விஷயம் சொன்னேன், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? பணம் கையில் இருக்குது, எவ்வளவு செலவு வந்தாலும் பரவாயில்ல, சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கையில் இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவியோட பிரச்சனை இல்லை, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்குது அப்படின்னாவே ரிஷபம் வந்துட்டு வெற்றியாளர்கள்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களால மட்டும்தாங்க இவங்களுடைய மன நிம்மதியே கெட்டு போகுது இல்லையா? அதுவும் சரி செய்யப்படுதுங்க. இப்போது கிரகநிலைகளை பொறுத்து பலன்கள். உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. ரிஷபராசியோட உடல் நலன்களில் கொஞ்சம் கவனம் தேவைங்க.
கையில் என்றைக்கு பணம் இருக்கோ உடனே வந்துட்டு ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்க. இது வந்து உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சிலருக்கு வெளியூர் பயணம், மேலும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு மாற்றம் பிறக்குங்க. தெய்வீக பணிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். குடும்பத்தில் தந்தை வழி உறவுக்காரங்கக்கிட்ட சுமூகமான உறவு ஏற்படுங்க. ஆனால் ரிஷபத்திற்கு எந்த சைடு உறவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு மாதிரி உறவுக்காரங்க அப்படின்னாவே இவங்க மேலே கொஞ்சம் ஆதங்கப்படக்கூடியவங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? எந்த உறவுமே உங்களுக்கு உண்மையாக இல்லை அப்படிங்கிறது தாங்க நான் சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால் எப்படிப்பட்ட உறவையும் சுமூகமாக மாற்றிக்குவீங்க. அரசாங்க காரியத்தில் அனுகூலமான பலன் இருக்குங்க. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை அதிகரிக்கக்கூடும். இருந்தாலுமே அது வந்து ரொம்பவே ஆர்வத்தோடு நீங்கள் செய்வீங்க. அதன் காரணமாகவும் சில சலுகைகளை நீங்கள் பெறுவீங்க. சக ஊழியர்களை நீங்கள் அனுசரணையாக நடத்துறதுனால அவங்கக்கிட்டேயும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்குது. நிர்வாகத்தினர்கிட்ட பாராட்டுகளும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. எல்லார்கிட்டையுமே சுமூகமான ஒரு உறவை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய காலகட்டம். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் லாபம் குறைவாக இருந்தாலுமே உங்களுக்கு வியாபாரத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான காலகட்டம். கடையை விரிவுபடுத்தலாம், இல்லை வேறு இடத்துக்கு மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு இல்லைங்களா? அது வந்து இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கி புதுசாக முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் அதையும் நீங்கள் செய்கிறது ரொம்பவே தப்புங்க. தப்பு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வியாபாரத்தை நல்லா கொண்டு போங்க. புதுசாக எதையுமே வந்து இப்போ பண்ண வேண்டாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய நாட்களாக இருக்க போகுதுங்க. கணவர்கிட்ட ஆதரவு பெருகும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக பணிகளில் பொறுப்புகள் கூடுங்க. அந்த பொறுப்புகள் கிடைக்கிறதால உற்சாகமாக காணப்படுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ரிஷபராசியோட பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோன்னா உங்களுக்கு புரியுங்க. முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாக கிடைக்குங்க. அதாவது பணம் வந்து தாராளமாக கிடைக்க போகுது. குடும்ப உறவுக்காரங்கக்கிட்ட ஒத்துழைப்பு இருக்குங்க. வீட்டில் அமைதி நிலவும். பெற்றோர்களோட உடல்நிலையில் வந்து அக்கறை செலுத்துறதுனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்குதுங்க. பிற மொழி பேசக்கூடிய பெண்களோட நட்புனால வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது எதிர்பாலித்தனவர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. செலவு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எதிர்காலத்தில் தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள், முயற்சிகள், திட்டங்கள் எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்குங்க. மேலும் உங்களுடைய நட்சத்திரம் நாதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே திட்டமிட்டு செயல்படுறது அவசியம். உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் உங்களுடைய நட்சத்திரநாதன் வழிகாட்டுவாருங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஒரு சிலர் புதுசாக செத்து சொத்து சேருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளை உங்களுடைய செயல்பாடுகளில் நிதானம் அவசியங்க. அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரக்காரங்கள் குருவோட பார்வையால் பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட சிக்கல்களும் வில்லங்கங்களும் தீரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலகுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும், வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குங்க. திருமண வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமைகளில் உங்களுடைய செயல்பாடுகளில் விழிப்புணர்வு அவசியங்க. நம்ம என்ன பண்ணுறோம், இதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத யோசித்து திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அதில் தாங்க இறங்கணும். மேலும் உங்களுடைய தெய்வீக பிரார்த்தனைகளால் தாமதமான திருமணங்கள் தடபுடலாக நடக்குங்க. உறவுக்காரர்களினுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். அழகிய ஆடை உபகரணங்கள் அணியிறதால மனமகிழ்ச்சி இருக்குதுங்க. தாயினோட அன்பு அரவணைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்துங்க. சகல விதங்கள்லையுமே சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்லிகிட்டே போகலாங்க. முக்கியமாக லாபம் அதிகமாக பெறக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசாக வந்துட்டு யுக்திகளை கையாள்வதன் காரணமாக பல விதங்களில் பணவரவு கிடைக்க போகுதுங்க. சிலருடைய கற்பனை வளமெல்லாம் பெருகி கதை, கவிதை இதையெல்லாம் வந்துட்டு திறம்பட எழுதி புகழ் பெற போகிறீங்க. உங்கள் மேலே நண்பர்களே பொறாமைப்படுவாங்க, பகையாகுவாங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மிருகசீரிச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. வெளிநாடு.